Jallikattu Jallikattu.
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பதற்கு மதுரை உயர்திரு அண்ணன் சோனை ரவி அவர்களையும் வழக்கறிஞர் அண்ணன் அழகர்சாமி அவர்களையும் மாலை மரியாதை செய்து சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கிறார்கள்.
டேய் தம்பி,
சீல்டு இருக்குப்பா, சீல்டு, குத்துவிளக்கு, சேரு எல்லாம் இருங்க. வேஷ்டி, மாலை எடுத்தாச்சா? ரைட். ஒரு போன், செல்போன்.
சார் அடுத்து வந்துடும் சார். நான் வெள்ளை சட்டை தவிர வேற யாரும் உள்ள இருக்க வேணாம். எல்லா வெளியே வச்சிருக்கா. டேய் போங்கடா. டேய் முடியும் சார், உனக்குள்ள போறேன். வெள்ளை சட்டை வச்சிரு சார். வெளியே வந்துரு, வெளியே வந்துரு சார். டேய் வெளியே போங்கடா தம்பி, அப்ப போங்கடா, போங்கடா, போடா, டேய் போடா, போங்கடா. எல்லாரும் வெளியே போங்க. வெள்ளை சட்டை தவிர மிச்சம் எல்லாத்தையும் வெளியே வச்சிருக்கா.
ஏ
அண்ணா கொஞ்சம் முன்னாடி நிக்கிற கொஞ்சம் ஓரமா வந்துருங்கண்ணே.
தம்பி ஒயிட் ட்ரெஸ் நண்பர்கள், ஒயிட் ட்ரெஸ் நண்பர்களா இங்கிட்டு வாங்க. ஒயிட் ட்ரெஸ் நண்பர்களா இங்கிட்டு வந்துருங்க. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அண்ணன் ஏ தனராஜ் அவர்களை வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். டீமை நாங்கள் சொல்லும் போது உள்ள இறங்க போதும். அப்போ பின்னாடி வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க.
அண்ணா கொஞ்சம் ஓரத்துல நிக்கிறோம்.
கருப்பாயூர் ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு.
அண்ணா தயவு செய்து ஓரமா வந்துருங்க. முன்னாடி நிக்கிறதுதா கடவரத்துல வந்து பிடிக்கும் இந்த மாடு. கொஞ்சம் ஓரத்துல வந்து நிக்கிறங்க.
தம்பி இந்த கோடு படிச்சுட்ட யாரியா? பேண்டுக்காரர, பேண்டுக்காரர தம்பி நல்லா பின்னாடி தள்ளிடுறியா? நல்லா எல்லாரும் பின்னாடி தள்ளி. ஒயிட் ட்ரெஸ் நண்பர்கள்லாம் பின்னாடி வாங்க. அந்த மாடு இந்த ஓடியாந்து இங்கே வரட்டும். எல்லாரும் வந்துருங்க பின்னாடி. தம்பி பந்தய மாடு, பந்தய மாடு, பச்சை சட்டை எந்திரி,
அவன் அவன் வந்துட்டு சாவடிச்சிட்டு இருக்கியான்.
பின்னாடி வா, பின்னாடி வா. டீம் கேப்டன் ரெடியாப்பா? மாடை அவருக்கு மாடை அவருக்கு. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூரை சேர்ந்த மாயாண்டி செருவி அவரது காலை. அந்த காலையை கட்டாயம் பிடித்து பரிசுத்தை வென்றே திருவும் என்று ஒரே நோக்கத்தோடு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் முடக்கத்தானை சேர்ந்த ரத்தினம் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அலங்கை ஒயிட்ரஸ் நண்பர்கள் மற்றும் மல்லாட்டு பிரதர் சார்பாக அலங்கை ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே ஆண்டு முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருப்புவனம்புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்று தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு தம்பி டீம் கேப்டன் உட்காரக்கூடாது, வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், உட்காரக்கூடாது, உட்காரக்கூடாது, முட்டக்கூடாது, வாழ ஒரு ஆள் தான் பிடிக்கணும். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சரும் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு கேடி பாப்பாய்ஸ் நண்பர்கள் மற்றும் மல்லாத்து பிரதர் சார்பாக ஒயிட் ட்ரெஸ் நண்பர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருப்புவனம்புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை. இந்த மாட்டிற்கு பரிசுகளை வாரி வழங்க காத்துக் கொண்டிருப்பவர்கள் இந்த சுற்றிலே வெற்றி வாகை சூடுபவர்களுக்கு பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்க காத்துக் கொண்டிருப்பவர் ஒவ்வொருத்தரும் SSLP உரிமையாளர் டாக்டர் சி சக்திவேல் அவர்களுடைய பொற்கரங்களால் பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். இந்த சுற்றிலே வெற்றி வாகை சூடுபவர்களுக்கு பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிப்பதற்கு டாக்டர் SSLP உயர் டாக்டர் சி சக்திவேல் அவர்கள் பரிசுகளை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அச்சம்பட்டி தேவா சார்பாக 1 இல்ல 2 இல்ல 501 சிறப்பு பரிசு.
விழா கமிட்டியாளர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 10,001 அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு பெற்றுச் செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் முடக்கத்தானை சேர்ந்த ரத்தனம் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மல்லாத்து கேளு. மல்லாத்து மல்லாத்து வெளி மல்லாத்து பேரு. பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி சென்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற திருப்புவனம்புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்று எதிரோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற முடக்கத்தான் ரத்தினம் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே இந்த சுற்றிலே வெற்றி வாகை சூடுபவர்களுக்கு பரிசு ரூபாய் 10,001 வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற உயர் திரு SSLP doctor உயர் திரு சி சக்திவேல் அவர்கள் சார்பாக பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். சொக்கலிங்கபுரம் டீம் கேட்டேன், இங்க வாங்க. பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஜெயங்கொண்டான் தேவகோட்டை ஒன்றியம் இலுப்பக்குடியை சேர்ந்த பழனியப்பன் அவரது காலை. அந்த காலை அழைப்பதற்கு மதுரை மாவட்டம் சென்னாரம்பட்டியை சேர்ந்த அம்மச்சியப்பன் ரோஜாப்பு குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு திருப்பவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை முடக்கத்தானுக்கு பெருமை சேர்த்திடவா, ரத்தினம் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மாயாண்டி சேர்வையவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மாடு களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூரை சேர்ந்த தம்பி கொஞ்சம் நிதானமா விளையாடுங்க. பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை முடக்கத்தான் ரத்தினம் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மாயாண்டி சேர்வையவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் திரு உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அலங்கை KTP boys நண்பர்கள் மற்றும் மல்லாத்து பிரதர் சார்பாகவும் ஒயிட் ட்ரெஸ் நண்பர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருப்பவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்று எதிரும் ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் முடக்கத்தானை சேர்ந்த ரத்தினம் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவுக்கு அழைப்புகளை ஏற்று வருவது சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உயர் திரு அண்ணன் CP ராஜா அவர்களையும் உயர் திரு அண்ணன் ஆதி சங்கர் அவர்களையும் விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்ட தம்பி துண்டை கட்டிக்கிறங்க, இல்லாட்டி துண்டை கீழே போட்டுங்க. பரிசுத்தை பெறுவதற்கு
வாடிவாசலில் சிறந்த வர்ணனையாளர் உயர் திரு அண்ணன் செங்குட்டுவன் அவர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் இலுப்பக்குடி ஜெயங்கொண்டானை சேர்ந்த பழனியப்பன் அவரது காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் சென்னாரம்பட்டியை சேர்ந்த அம்மச்சி அம்மன் ரோஜாப்புக்குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
ஹலோ
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
அண்ணன் ஆதிசங்கரன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அண்ணன் சிவா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. இளங்கோவன் அவர்களுக்கும் பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அண்ணன் ஆதிசங்கர் அவர்களுக்கு மாலை மரியாதை கௌரவித்து பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் முடக்கத்தானுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் திருப்பவனத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி சப்சிடி உட்காருங்க தம்பி, நம்பர் 8 தம்பி உட்காருங்க தம்பி.
பரிசு தண்ணி கொடுங்கப்பா, தண்ணி கொடுத்து காலை உருவி விடுங்க.
அண்ணன் இளங்கோவன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர், மாண்புமிகு விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அலங்கை ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகம் கேடி பாய்ஸ் நண்பர்கள் மற்றும் மல்லாத்து பிரதர் ஒயிட் ட்ரெஸ் நண்பர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் மதுரை முடக்கத்தானுக்கு பெருமை சேர்த்திடவா?
அவர் அவர் யூடியூபா?
சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
20 யூடியூபா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அச்சம்பட்டி தேவா சார்பாக 1 இல்ல 2 501 சிறப்பு பரிசு.
விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 10,001. இந்த சுற்றிலே வெற்றி வாகை சூடுபவர்களுக்கு திரு SSLP திரு உயர் திரு டாக்டர் சி சக்திவேல் அவர்கள் சார்பாக பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்க உள்ளார். அந்த பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாடு களமிறக்கப்பட்டு 11 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களமிறக்கப்பட்டு 11 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறார். பரிசுத்தை வெல்ல போவது மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டோ
எங்களுக்கு சிறப்பு நன்கொடை கொடுத்த அண்ணன் பாவிடமுடி சந்தானன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
வீடியோ கேமராவில்.
தம்பி டீம் கேப்டன் நீங்க வாங்க போ. டீம் கேப்டன் வாங்க. தம்பி டீம் கேப்டன் வாங்க போ. தம்பி டீம் கேப்டன். டேய் என்னப்பா பரிசுத்தை பெறு காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் முடக்கத்தானுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறையுடைய அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அலங்கை கேடி பாப்பாய்ஸ் நண்பர்கள் மற்றும் மல்லாத்து பிரதர் சார்பாக அலங்கையை சேர்ந்த ஒயிட் ட்ரெஸ் நண்பர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? தம்பி இங்கிட்டு வந்துருங்க. தம்பி இங்க முன்னாடி இருக்கிறாள், இங்கிட்டு வந்துருங்க. தம்பி மாடு இங்கிட்டு வாங்க, போ இங்கிட்டு வாங்க தம்பி. ஐயா 108 இங்கிட்டு வாங்க. கடை இடத்துக்கே வருது, நீங்க போய் உள்ள வந்துருக்கீங்க. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளை எப்படியும் பிடித்து மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் முடக்கத்தானை சேர்ந்த ரத்தினம் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? SSLP உரிமையாளர் டாக்டர் திரு சி சக்திவேல் அவர்கள் சார்பாக தம்பி மாடை முட்டக்கூடாது, வாழை ஒரு ஆள் தான் பிடிக்கணும். தும்முல கட்டினதுக்கு பிறகு எத்தனை பேர் முடிச்சுக்கலாம். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பதிஞ்சாச்சியா பரிசுத்தை டீம். சரி சரி. பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக தேவகோட்டை ஒன்றியம் ஜெயங்கொண்டானை சேர்ந்த பழனியப்பன் அவரது காளை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளை அடக்குவதற்கு சென்னகரம்பட்டியை சேர்ந்த அம்மாச்சி அம்மன் ரோஜாப்புக்குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்க. சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி அவர் தூக்குங்க தம்பி, இங்க இழுத்தாங்க தம்பி, பக்கத்துல படக்குன்னு இழுங்க போ. அண்ணே டீம் கேப்டன் நீங்க எந்திரிக்காதீங்க. தண்ணி கொடுங்க அவருக்கு, தண்ணி கொடுங்க. தண்ணியை குடிச்சு மூஞ்சியை கழுவ சொல்லுங்க போதும். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமல்ல சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற திருப்புவனம்புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் முடக்கத்தானை சேர்ந்த ரத்தினம் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் மாண்புமிகு திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. உயர் திரு அண்ணன் CP ராஜா அவர்களையும், உயர் திரு அண்ணன் ஆதி ராஜா அவர்களையும், ஆதி சங்கர் அவர்களையும் விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்போடு அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? தம்பி உட்கார சொல்லுங்க. தம்பி நீங்க இங்கிட்டு வந்துருங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்க. பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் முடக்கத்தானுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் ரத்தினம் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஜெயங்கொண்டான் இலுப்பக்குடி பழனியப்பன் அவரது காளையை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
உயர் திரு அண்ணன் ஜி பி ராஜா அவர்களையும் திரு அண்ணன் ஆதி சங்கர் அவர்களையும் விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு கடைசி 2 நிமிடங்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரைச் சேர்ந்த மாயாண்டி சேர்வர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை முடக்கத்தானை சேர்ந்த ரத்தினம் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர், விளையாட்டு துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? வீரர்களே, கடைசி ஒரு நிமிடம். பரிசுத்தை பெறுவதற்கு கடைசி ஒரு நிமிடம். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மிக சிறப்பாக விளையாடிய மதுரை முடக்கத்தான் குழு வீரர்களுக்கு.